வணக்கம் யாழ்ப்பாணம்.
இலங்கையின் குட்டி தாய்லாந்து. ஹலோ, இந்த இடத்துல பாருங்க, இதுல ஆரம்பிக்கிறேன். எப்படி இருக்கு அந்த வியூவை பாருங்க. உண்மையிலேயே நான் போன இடங்கள ஒரு வித்தியாசமான அழகான யூனிக்கான இடம்னு சொன்னதை சொல்லுவேன். ஹலோ, என்ன பெட் ஒன்று போட்டு கிடக்கு, அதுக்கு மேலே தலையணியும் கிடக்கு.
Hello.
பாருங்க, முன்னுக்கு பார்க்க உங்களுக்கு இலங்கை மாதிரி இருக்கா? இலங்கை தான் பாருங்க. அப்படியே இந்த முன்னுக்கு இந்த வியூவை பாருங்க, அப்படியே அவ்வளோத்துக்கு அழகா இருக்குது. நீங்க வெளிநாட்டுக்கெல்லாமே போக தேவையில்லை, இலங்கையில எப்படி இடத்துக்கு வாரீங்களே உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போன அனுபவம் கிடைக்கும். இல்லைக்கா போய் நான் முடிஞ்சிட்டு உண்மையிலே கண்ணு இங்கே இருக்கா விற்பனைக்கா. இதுல பார்க்க ஒரு வெளிநாட்டு அனுபவம் தான் வருதுன்னு. அப்படியே உறவுகளை வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks Shankar. இப்போ நான் எங்க நிற்கிறேன்னு சொன்னா இலங்கையின் குட்டி தாய்லாந்து.
தாய்லாந்து.
அதாவது இலங்கையில காலி மாவட்டத்துல unawatuna ஒரு இடத்துக்கு தான் வந்தாங்கன்னா
குறிப்பாக வந்து இது வெள்ளை வாய் வெள்ளை தேவாலயம் அப்படின்னு சொல்லுவினம், அமரசிங்க ரோட்டுன்னு சொல்லுவினம்.
அதான்
இந்த ரோட் என்னதுக்கு பிரசித்தம்?
இது ஒரு பீச் ரோட் தானே, பீச்சுக்கு தான் போகுது.
பீச் ரோட். ம்
அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டுல நீங்க பயணம் செய்ய தாய்லாந்துல வந்து பயணம் செய்தால் எப்படி அனுபவம் கிடைக்குமோ, அந்த வெள்ளைக்காரர், அந்த கடைகள்.
ம் அந்த தாய்லாந்து night life எப்படி இருக்குமோ அந்த ஒரு உணர்வு வந்து இலங்கையிலையும் இருக்கு.
அதான் உண்மையிலேயே இந்த இடத்துக்கு நான் வந்த உடனே ஒரு வியந்த உடனே அவ்வளோத்துக்கு அழகா இருக்குது, அவ்வளோத்துக்கு வித்தியாசமா இருக்குது, ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கு.
ம் ம் நான் உண்மையிலுமே இவ்வளோ நாளும் ட்ராவல் பண்ணியிருக்கேன். எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு நான் இந்த காணொலியிலும் பார்த்ததில்ல, நேர்லையும் பார்த்ததில்ல. எனக்கு உண்மையிலுமே சங்கர் ப்ரோ மூலம் இந்த ஒரு தருணத்தை ஏற்படுத்தி தந்ததுக்கு நன்றி கடவுளுக்கு.
ஒரு நன்றி. என்ன சொன்னாங்க, வந்து நாங்கள் சேர்ந்து நான் பக்கம் பா கேட்டு ப்ரோ கேட்டு இந்த இடத்துல வருவோம் சொல்லி வந்து நாங்கள் உண்மையிலே அவ்வளோத்துக்கு பிரியோசனமா இருக்கும் பார்க்குறாங்களுக்கு.
ம் ஆ
ஒரு வித்தியாசமான லைஃப்.
ம் ஆ
இலங்கையிலேயே ஒரு இடத்துக்கு போய்க்க ஒரு வேறு நாட்டுக்கு போன அனுபவம் வந்து இந்த இடத்துக்கு வரைக்கும் கட்டாயம் வரும். என்ன
இலங்கைக்கே தனித்துவமான நிறைய பொருட்கள், அலங்கார பொருட்கள், டிஷர்ட்டுகள் எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கலாம்.
எல்லாமே. அதான் நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ வாங்க மறக்காதீங்க. என்ன சொன்னாலும் ஜஸ்ட் விலாக் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ உள்ளுக்க போய் என்ன இருக்குன்னு சொல்லி காட்டிக்கொள்றேன். என்ன பாப்பா?
ஓ பார்ப்போம்.
சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சரி, இப்போ நாங்கள் வீடியோ ஆரம்பிப்போமா? முதலாவது பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கால வந்து அந்த மசாஜ் சென்டர் ஒன்று இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகமான சுற்றுலா பயணிகள் வாரத்தால் அவையில் கவரக்கூடிய மாதிரி தான் நிறைய கடைகள் எல்லாமே இருக்குது. அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையில இதுக்குள்ள இப்போ இப்போ ஆரம்பிக்கிறோம் நாங்கள். அங்கே போக போக பார்த்தீங்கன்னா இன்னுமே நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் நம்ம பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே குட்டி குட்டி கஃபே, மற்ற நிறைய ஹோட்டல், மற்ற ரெஸ்டாரண்ட் அதுகள் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி நிறைய மசாஜ் சென்டர்கள் அப்படி எல்லாமே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது இந்த இடத்துல. பாருங்க, சிம்பிளாக க்யூட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் மற்றது இந்த வீதிக்கு பயணம் செய்ய பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய வெளிநாட்டவர்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதாவது வெள்ளைக்காரரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பாருங்க, முன்னுக்கெல்லாம் நடந்து வந்து கொண்டிருக்கணும். சில பேர் இப்போ போய் கொண்டிருக்கணும், சில பேர் அங்கேருந்து வந்து கொண்டிருக்கணும். அவையெல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. பார்ப்போம். இந்த பாருங்க, கையில் சோடா குடிச்சிட்டு போயிடும். ஹலோ, பாருங்க, அடுத்தது இந்த இதில் ஆரம்பிக்குது பாருங்க. இதில் நிறைய ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமாக இருக்குது. இந்த லைட்டுகளை பாருங்க, ஒரு வெளிநாட்டுக்கு போன அனுபவம் தான் பாருங்க. இந்த வீதியில் பயணம் செய்யக்கு இந்த வெள்ளைக்காரெல்லாம் பைக்கில் போய் நம்ம பாருங்க. மற்ற இந்த இடத்துல வந்து இந்த சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய மாதிரி நிறைய இது கவரக்கூடிய மாதிரி இல்லை, அது கடிக்கக்கூடிய மாதிரி கிடக்கு. இங்கால வந்து பாருங்க, உங்களை காட்டுறேன் நான் உங்களுக்கு. இந்த இந்த முன்னு பாருங்க, நல்லா இருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, வெள்ளைக்காரெல்லாம் போயின பாருங்க. மற்றது இங்கால வந்து நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து நண்டுகள், கனவா மீன்கள் எல்லாம் வச்சிருக்கேன். இந்த தேவைன்னு சொன்ன உடனேயே இதில் செய்திடக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. நல்லா இருக்கும் லைட்டிங்கெல்லாம் பாருங்க. இந்த இந்த ப்ரைஸுமே வெளியில் போடுறீங்க பாருங்க. உங்களுக்கு வேண்டாம் காட்டிக்கொள்ளணும். இந்தா சரி, அப்படியே அங்கால பார்த்தீங்கன்னா அங்கால சலூன். பட் இதில் ஒரு கடை ஒன்று பார்த்து பாருங்க. இந்த சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்பி வேண்டக்கூடிய பொருட்கள், அந்த கூட வெள்ளைக்காரெல்லாம் வந்து இதெல்லாம் கட்டாயம் வேண்டிக்கிட்டு போவினோம். அந்த மரங்களில் செய்யப்பட்ட அந்த இலங்கைக்கு உரித்தான ஒரு சில அந்த பொருட்கள் எல்லாமே பாருங்க. சிலைகள், கடவுள் சிலைகள், அந்த ஃப்ரிட்ஜில் ஓட்டக்கூடிய மேக்னெட் அதுகள் எல்லாமே பாருங்க. இந்தா அப்படியே இருக்கு. இந்தா ஓகே, அப்படியே போ. இங்கே பாருங்க, இந்த வெள்ளைக்காரங்க. அப்போ இதெல்லாம் ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட்டு நீங்கால. இந்த எல்லாமே ப்ரைஸுகள் பாருங்க. மெனு வந்து வெளியிலேயே போட்டுருக்கலாம். இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா விலையை பார்த்துட்டு நாங்கள் உள்ளுக்க போய்க்கொள்ளலாம். ஏன்டா சில பேர் யோசிப்போம், இந்த இடத்துல விலைகள் கூட வேறு இருக்குமான்னு சொல்லி யோசிக்கணும். விலையில பார்த்துட்டு உள்ளுக்க போய்க்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஹாய், அந்த பேக்கில் price
One thousand five hundred.
one thousand five hundred. Ah okay, sorry.
Yeah, more color. More more design, yeah.
Ah okay, I will come back. Okay, thank you. Okay, இங்கே பாருங்க, இந்த இந்த துணிகள் உடுப்புகள் எல்லாமே இருக்கும் பாருங்க. மற்றது இந்த இடம் வந்து பகல் நேரம் ஒரு பின்னேற நேரம் இன்னுமே வடிவாக இருக்கு. நாங்கள் கொஞ்சம் பிந்தி வந்துட்டோம். ஹலோ,
Hello.
Okay பாருங்க. மற்றது இதுக்கு ஒரு பின்னேற நேரம் வந்தீங்கன்னு சொன்னால், இல்லாட்டி ஒரு இரவு டைம் கொஞ்சம் நேரத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நிறைய மக்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, இந்த கைவினை பொருட்கள் மாதிரி அந்த இந்த இந்த வடிவாக இருக்குது பாருங்க. இந்த குட்டி குட்டி பொருட்கள் எல்லாமே இருக்குது. சரி, அப்படியே போவோம். மற்றது இதில் ஒரு கடை ஒன்று பார்த்தேன். ஏற்கனவே எதுக்கு வந்துட்டு தான் இப்போ திரும்ப வீடியோ எடுக்கிறேன். இதை பார்க்க நானே பிரமிச்சு போட்டேன். உங்க பாருங்க, இதெல்லாமே அலங்கார பொருட்கள். அந்த கடையே அவ்வளோதுக்கு அலங்காரமாக பாருங்க டிசைன் பண்ணியிருக்கிறேன். சும்மா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. வேண்டாம், இந்த உள்ளுக்க போய் காட்டுறேன், வெளியில் ரெண்டு காட்டுறேன் நான் உங்களுக்கு. பாருங்க, அது நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த யானைகளோட சிலைகள் அதெல்லாம் பெரிய பெரிய சிலைகள் எல்லாமே இருக்குது. இந்தா இந்த வெளிநாட்டுக்காரர் பாருங்க ரெண்டு இதை பார்த்து வேண்டிக் கொண்டிருக்கிறேன். இந்த வீதி ஃபுல்லாகவே ஒரு ட்ரெடிஷ்னல் செட்டப்பில் இந்த ஒரு ஒரு சில மொடனாம் செய்து வச்சுருக்கேன் பாருங்க. முன்னுக்கு வெளிநாட்டார் போய் கொண்டிருக்கிறேன். பட் இதில் வந்து இந்தியாவில் அந்த நகைகள், பட் இதில் வந்து பாருங்க இந்த கட்ஸ் எல்லாமே இப்போ செய்து கொண்டிருக்கணும். இந்த வடிவா ட்ரெடிஷ்னல் செட்டப்பில் செய்யணும் பாருங்க. மேலே வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி எல்லாமே நல்லா இருக்குது. இந்த வீதிக்குள்ள வரவே ஒரு வித்தியாசம் அனுபவமாக இருக்குது. இது என்னது? ஆ, இது வால் ஆர்ட் மாதிரி பாருங்க, ஓவியங்கள். அப்பா எப்படி இருக்குன்னு குட்டி குட்டி ஓவியங்கள் இந்த வடிவுக்கு தொங்கக்கூடிய மாதிரி அவ்வளோத்துக்கு நல்லா இருக்குது. குட்டி குட்டி பேக்குகள் கூட அந்த வெளிநாட்டு பயணிகளை கவரக்கூடிய மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. மற்ற இந்தியா டூர்ஸ் டூர் பேக்கேஜ் மாதிரி அப்படி ஒரு விஷயங்கள் செய்யணும். இதுக்கு வந்து நிறைய கடைகள் பூட்டி இருக்குது. நாங்கள் நிற்கிற நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ஒன்பது நாற்பத்தி ரெண்டு. நாங்கள் வேறு கொஞ்சம் பிந்தி போட்டு கொஞ்சம் நேரத்துக்கு வந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பழங்கள் அதுகெல்லாம் விற்பனை செய்யணும். கூட வெள்ளைக்காரர் இந்த ரோட்டில், இந்த ஊராக்கள் கடைக்காரரை தவிர மிச்சம் எல்லாருமே வெள்ளைக்காரர் தான் இருக்குது. பாருங்க அப்படியே ஃபுல்லாக ஃபுல்லாக இதுக்குள்ள இருக்கக்கூடிய எல்லாமே கூட முக்கால்வாசி கடைகள், அந்த கடைகள் ரெஸ்டாரண்ட் அதுக்கெல்லாம் இருக்குது. இது ஆரம்பம் தான். இன்னுமே அங்கே போக போக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னுமே வடிவ அழகாக இருக்குது. அதில் அங்கே போக போக காட்டிக்கொள்ளணும் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால பாருங்க அடுத்தது இங்கெல்லாம் வந்து அதில் மியூசிக் கொண்டு போகுது. அதோட சேர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட், பார், ரெஸ்டாரண்ட் எல்லாமே சேர்ந்த மாதிரி இருக்குது. இந்த எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்குது பாருங்க. நிறைய வெள்ளைக்காரெல்லாம் உங்களுக்கு இருக்கணும். இந்த இடத்துல பாருங்க, இதில் ஆரம்பிக்கிறேன். எப்படி இருக்கு அந்த வியூவை பாருங்க. ஒரு வெளிநாட்டுக்கு வந்த மாதிரி ஃபீல் ஒன்று இருக்குது பாருங்க. அப்படியே நல்லா இருக்கு. இந்த ஐஸ்கிரீம் கடைகள் எல்லாமே என்ன சொல்கிறது, அந்த இதெல்லாம் பாருங்க, மரத்தை மர குத்தி ஒன்றை வச்சு தான் ஒரு சேர் மாதிரி செய்திருக்கணும். ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்குது. இங்கே ஜுவல்ஸ் அதுகள் வச்சுருக்கணும். இந்தா இது எல்லாமே பாருங்க, இந்த இமிட்டேஷன் ஐட்டங்கள். இது அந்த என்ன சொல்கிறது, ரத்தின கற்கள் அதுகெல்லாம் தெரியல பாருங்க, அதுகள் வச்சிருக்கணும். அப்படியே அப்படி இங்காலையும் பாருங்க, இங்காலையும் அதே மாதிரி தான். ஒரு வித்தியாசமான ஒரு இடத்துக்கு வந்த மாதிரி கிடக்கு. இந்த இந்த வியூ கலர் பாருங்க அப்படியே. இதுதான் ரெஸ்டாரண்ட். அப்படி உள்ளுக்குள்ளுக்க போக போக ரெஸ்டாரண்ட் எல்லாமே இருக்குது. இது வந்து தேயிலையா? ஓ தேயிலை பாருங்க, தேயிலைகள் வச்சு விற்பனை செய்யணும். மற்றது இங்கே பாருங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வழியால் இந்த கடல் உணவுகள் எல்லாமே இப்படி ஐஸுக்கு போட்டு வச்சிருக்கணும். உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் அதை காட்டினீங்கன்னு சொன்னால் உடனே அதை சமைச்சு தருவீங்க. உங்களுக்கு விலைகள் என்ன வேணும்னு சொல்லி அது மெனுவும் போட்டிருப்பீங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் சரி. உண்மையிலேயே நான் போன இடங்களில் ஒரு வித்தியாசமான அழகான யூனிக்கான இடம்னு சொன்னால் அதை சொல்லுவேன். ஒரு வெளிநாட்டுக்கு வந்த மாதிரி அனுபவமாக இருக்குது. ஃபுல்லாக பாருங்க இப்படி கடைகள்லாம். இந்த இந்த இங்கால பாருங்க, அந்த அது சொல்கிறது பேர் பார்க்கணும் ஞாபகம் வருது இல்லை, அந்த அலையில் சரை கொண்டு போவோம் அதே மாதிரி. அந்த உள்ளுக்கு பாருங்க அப்படியே காஃபி ஷாப் வந்து ஃபுல்லாக வெளிநாட்டுக்காரர் தான் பாருங்க. இந்த இந்த இங்கே பாருங்க, அடுத்த ரெஸ்டாரண்ட். தனியாக வெளிநாட்டுக்காரருக்குண்டே தனியாக ஒரு இடம் உண்டுன்னு சொல்லி சொல்லலாம். பாருங்க பாருங்க ஃபுல்லாக. ஆனால் நல்ல விஷயம், மெனு மெனு வந்து வெளியிலேயே போட்டிருக்கணும். அது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். சில அந்த வெளி வெளிநாட்டுக்காரர் ஏமாந்து போடணும்னு சொல்லி போட்டு இப்படி ஒரு விஷயம் செய்யலாம். நல்ல விஷயம் உண்டு. ரெண்டாவது சில பேர் கடையில் பார்த்துட்டு விலை கூட வேறு இருக்கும்னு சொல்லி யோசிப்பாங்க. அந்த மெனு மெனுவை போடைக்க நாங்கள் பார்த்து அதுக்கு உடைய கடைகளுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஃபுல்லாக உடுப்புகள் பாருங்கள். இந்த வெளிநாட்டவர்கள் ஏற்ற மாதிரி உடுப்புகள், லேசான உடுப்புகள் அது. இந்த இங்கால பாருங்க, கடையெல்லாம் பூட்டி போட்டு போயினோம். இருந்தாலுமே சில கடைகள் இருக்குது. ஒரு நீங்கள் ஒரு ஆறு ஆறு மணி ஏழு மணி அந்த டைமுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் வடிவாக ஃபுல் வியூவையும் பார்த்து ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இது பாருங்க, இந்த இடமே பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமாக இருக்குது பாருங்க. உண்மையாக வெளிநாட்டுக்கு ஒரு தாய்லாந்துக்கு போன அனுபவமே தான் கிடக்கு. இந்த இந்தா இதில் பாருங்க, இது வந்து ஒரு தூ இது இல்லை என்ன பெட் ஒன்று போட்டு கிடக்கு, அதுக்கு மேலே தலையணியும் கிடக்கு. பட் இதில் வந்து அந்த ஸ்மோக் பண்ணக்கூடிய மாதிரி அந்த ஒரு சில விஷயங்கள் இருக்குது பாருங்க. இதில் பெட் எல்லாமே போட்டு கிடக்கு. இந்தியாவில் இருந்து ஸ்மோக் பண்ணலாம் அந்த அப்படி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அங்கால பாரம் தான் நினைக்கிறேன். பாருங்க, வடிவாக இருக்கு உண்மையிலேயே. இந்தா அப்படி இங்கால பாருங்க. அப்பா வேறு சின்ன இடம் தான், சின்ன ஸ்பேஸில் வடிவாக இருக்குது பாருங்க. ஆ இங்கால பாருங்க, இந்தா குடிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. இந்தா அப்படி இங்கால பாருங்க. இதெல்லாம் பார்க்க உங்களுக்கு இலங்கை மாதிரி இருக்கா? இலங்கை தான் பாருங்க. இலங்கையில் இப்படி ஒரு விஷயமானு சொல்லி ஆச்சரியப்படுவீங்க. அடுத்து இது இந்த தீமை பாருங்க. இந்த ஒவ்வொரு கடையிலும் ஒவ்வொரு தீமில் இருக்குது. உண்மையிலேயே அவ்வளோத்துக்கு அழகாக இருக்குது. இதை பார்க்க இந்த புதுசாக காட்டாக தொடங்குற ஆட்கள், ஒரு ஐடியா இருக்கிற ஆட்கள் ட்ரை பண்ணலாம் பாருங்க. அழகா. ஹலோ, கூட ரெஸ்டாரண்ட் தான் கூட தான் இதுக்கால பாருங்க. இங்கே அப்படி இதுக்குள்ள இங்கே போகுது, சும்மா காட்டிக்கொள்றேன்னு பாருங்க. யார்கிட்ட அடி பண்ணுற மாதிரி தெரியல. ஆ இது வந்து பீச்சுக்கு போகுது நினைக்கிறேன் பாருங்க. ஓ இது ஒரு பீச் ரெஸ்டாரண்ட் தான். சரி, இப்போ நாங்கள் இந்த பீச்சு கிட்ட வந்துட்டோம். unawatuna beach இங்கெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, நான் முதல் தடவை இந்த இடத்துக்கு வாரேன். வேண்டாம் அதை உங்களுக்கு காட்டிக்கிறேன். பட் இந்த நிறைய ஹோட்டல் ரூம்ஸ் எல்லாமே இருக்குது. நீ வடிவாக வந்தால் ஸ்டே பண்ணி வடிவாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இதுன்னு தான் நினைக்கிறேன். பாருங்க இங்கே. ஓ உண்மையாக பகல் வந்திருக்கோம் நாங்கள் பின்னேற டைமுக்கு. நாங்கள் வந்த டைம் தான் பிழைச்சிட்டு பாருங்க. இங்கே அந்த ஸ்பீட் போட் அதுகள் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்க. ஆனால் பீச்சுக்குள்ளே என் சவுண்ட் எல்லாம் அங்கே ஆட்கள் நிற்கணும் போல அங்கால. இந்த இங்கால பாருங்க, இங்கே எல்லாமே இந்த இதுகள் இருக்குது, போட்டுகள் எல்லாமே நிற்குது.
அவங்கள பாருங்க இந்த வியூவை, இந்த நைட் வியூ, இந்த unawatuna beach நைட் வியூவை பாருங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஓ my God, இது வேறு லெவலில் இருக்குது உண்மையிலே சொல்கிறேன். இந்த இங்கால காட்டுறேன் பாருங்க, galle beach, இங்கால பாருங்க அப்படியே இது ஃபுல்லாகவே ரெஸ்டாரண்ட் இருக்கு. அப்பா இப்படி இடத்துக்கு நான் மோத்தர வரேன். நீங்கள் வெளிநாட்டுக்கு எல்லாமே போக தேவையில்லை, இலங்கையில் இப்படி இடத்துக்கு வாரீங்களே உங்களுக்கு வெளிநாட்டுக்கு போன அனுபவம் கிடைக்கும். வேற லெவல். இங்கால அந்த வியூவை பாருங்க அப்படியே. இதில் அந்த குளிச்சு போட்டு வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய மாதிரி இந்த சேர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது, இந்த படத்தை வந்து எடுக்கக்கூடிய சேர்ஸ். மற்றது இங்கால பாருங்க இந்த இடத்தின் வியூ பா சொல்லி வார்த்தை இல்லை, அவ்வளோத்துக்கு அழகாக இருக்குது. இந்த இடவட்ட வடிவால உங்களுக்கு காட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஏண்டா இன்னும் வடிவாக இருக்குது. இந்த அங்காளெல்லாம் பாருங்க, இந்த அங்காள நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒவ்வொரு ரெஸ்டாரண்ட்டுக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவையில் அவையில் தங்கள் இடத்துல வந்து இப்படி ஒரு விஷயங்கள் செய்யணும். உண்மையில தங்களோட திறமையை காட்டி வெளிநாட்டு பயணிகளை கவர்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் அப்படியே அவன் ஹோட்டலுக்கு முன்னால், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டுக்கு முன்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி ஒரு விஷயங்கள் செய்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இந்த இங்கால பாருங்க. ஆனால் இப்போ வந்து ஆட்கள் இல்லை, எல்லாரும் குறைவு, சரியாக குறைவாக இருக்குது. இப்போ நேரம் வந்து கிட்டத்தட்ட பத்து மணி ஆகுது. பத்து மணிக்கு ஆட்கள் குறைவாக தான் இருக்கும் அப்படியுமே. இந்த ஸ்கூபா டைவிங் இந்த ஆக்டிவிட்டியும் இருக்குது பாருங்க இங்கால பாருங்க. இங்கால இது அடுத்த இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குரிய பகுதி. இப்படி ஒவ்வொரு ஆட்களுமே தங்கள் இதழுக்கு முன்னுக்கு இப்படி ஒரு விஷயங்கள் செய்யணும் பாருங்க. அப்படி அங்கால காட்டிக்கோங்க பாருங்க உங்களுக்கு. பட் அது இங்கால பாருங்க, இங்கால இன்னொரு ஸ்டைலில் டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. இந்த பாருங்க வெளிநாட்டாக இருக்கிறேன். ஹாய், ஓகே. இந்த இப்படி இந்த நீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே மட்டும் போதும் லைட் தெரியுது. அங்கே மட்டுமே இப்படியே ரெஸ்டாரண்ட்டுகள் அதுக்கு முன்னுக்கு அப்படியே அலங்கரிச்செல்லாம் வச்சிருக்கணும். மற்றது இங்கே ஒரு முக்கியமான விஷயம் டொடி என்னென்ன விளங்குதா, கல் எங்கள் இடங்கள்லாம் பாருங்க. பாடல் இந்த வியூவை பாருங்க. ஹலோ, என்ன ஒரு அழகு பாருங்க, வேற லெவல்ல இருக்கு பாருங்க இந்த வியூவை. சட்டப்படி இருக்கு பாருங்க. உண்மையிலேயே இந்த கடையில பேரை பார்த்துட்டு நான் யோசிச்ச விஷயம், டொடி அந்த பேர் கிடக்கு, இது கடையில பேர் அப்படியா இல்லாட்டி எங்களை உண்மையாவே இந்த டொடி விற்கணும், அதாவது கல் விற்கணுமான்னு சொல்லி தான் கேட்டேன். உண்மையிலேயே கல் இங்கே இருக்கா விற்பனைக்கா பாருங்க. அதுக்கு அடையாளமா தென்னை மரம், அதில் போடும் தென்னங்கல் பனங்கல் அது இந்தா இங்கால பாருங்க அப்படியே. இங்காலம் இந்த லைட் தான் வேற லெவலுக்கு பாருங்க அப்படியே.
ஆமாம், என்ன வியூ பாருங்க. இந்த டைம் வந்தோடனே எல்லா ரெஸ்டாரண்ட்டும் லைட்டுகளை நிப்பாட தொடங்கினோம். பக்கம் திடீரெண்டு இருட்டான மாதிரி ஒரு ஃபீல். அப்படி வேறங்க இந்த இந்த கடற்கரையை ரசிச்சு கொண்டு இந்த சத்தத்துக்கு, அலை சத்தத்துக்கு அப்படி நடந்து அந்த அது மட்டும் கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படி நாங்கள் போய் கொள்வோம். இது நடக்கலாம் சரியான கஷ்டமாக இருக்கு, மண் தானே. இந்த அப்படியே முன்னு பாருங்க எங்கால இது வந்து திறந்துருக்கேன். இப்போ வெள்ளைக்காரன் நிற்கணும் பாருங்க. இதில் ஒரு கேண்டில் லைட், அதாவது மெழுகு வர்த்தி இருக்கு தானே, அதை வந்து கொளுத்திட்டு அதுலேருந்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன் பாருங்க. கடற்கரை அப்படியே எங்கால கடல், கடற்கரையில் அப்படியே இங்கால பாருங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இங்கால பாருங்க அப்படியே ஃபுல்லாகவே எல்லாம் ரெஸ்டாரண்ட்டுகள்லாம் அப்படி இங்கே பாருங்க ஃபுல்லாகவே அப்படியே ரெஸ்டாரண்ட் நீட்டுக்கு அப்படி வரிசைக்கு அங்கே மட்டும் இருக்குது. அப்படியே நீங்கள் வந்தவங்களை பிடிச்ச இடத்துலேருந்து வடிவாக சாப்பிட கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த இப்படி ஒரு மெழுகுவர்த்தி, இப்படி மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் நீங்கள் இந்த கடற்கரையை ரசித்து கொண்டே சாப்பிடலாம். இயற்கையான காற்று, அப்படியே அந்த அலை சத்தம், அதோட இந்த இடத்துல சாப்பிடைக்க சாப்பாடு டேஸ்ட் இல்லாட்டியுமே ஒரு தனி சுவையாக இருக்கும் பாருங்க. அங்கே அந்த டிஜே பாட்டும் போடினா பாருங்க. அங்கே வெள்ளைக்காரர்லாம் வந்து குடிக்கணும், ஸ்மோக் பண்ணினோம், அதுகள் அதை நான் காட்ட விரும்பலை நான். இந்த இங்கே பாருங்க வெள்ளைக்காரர் போய் நான் முடிஞ்சிட்டு. ஹலோ ரிலாக்ஸ் பாருங்க. இங்காலையுமே நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த இப்படி நாங்கள் வெளியில் போகலாம்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் காட்டிக்கொள்ளணும் பாருங்க. இந்த சைடில் கொஞ்சம் வெளிச்சம் இருக்க வழியெல்லாம் உங்களுக்கு இதெல்லாம் காட்டக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன நல்லா இருக்கு உண்மை. இந்த இடத்துக்கு நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு வந்திருக்கணும். அதான் விட்ட பெரிய ஒரு பிள்ளை.
Hello. <laughs> Uh, Christine.
Your name? Where are you from?
Denmark.
Denmark.
Denmark, yes.
Ah, how is it?
It's uh, wonderful. We like it here.
Wonderful. Ah, <laughs> how many days stay here?
Yes. Uh, three days, but two weeks in Sri Lanka.
Three days. Ah, okay. <laughs> Okay, thank you.
Yes. You're welcome.
Hi. You? You from?
Okay.
Okay, you from?
Uh, Denmark too.
Denmark. Okay.
Yes.
<laughs> How is uh, our Sri Lanka people?
We like it very much. It's a pretty island.
Uh, <laughs> okay.
Yes.
Which food you like in Sri Lanka?
The food?
Yeah.
Um, the fried rice. I like it very much, yes.
White rice. <laughs> Ah, okay. <laughs> Thank you.
<laughs>
Okay, thank you so much. Okay. Hi brother, your name?
So, hi. Uh, Rodrigo, but you can call me Dave.
Very Ah, okay. You from Denmark?
No, no, I'm from Portugal.
Portugal.
Yeah, yeah.
Okay. How is our Sri Lanka, Sri Lankan people?
Oh, it's amazing. I've really been enjoying it, and the people are very nice.
Yes. Okay. How is our food?
It's amazing. I love Kotu, I love Nasi Goreng, and um, uh, I don't know the name of it, but there's a lot of things that I also like.
Ah. Ah, okay. <laughs> Okay. Thank you.
Thank you.
<laughs> Thank you. Thank you so much. Vanakkam. Okay.
Uh, Wanakam.
Vanakkam. You?
Wanakam.
Wanna come.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? எப்படி இருக்கிறீங்க means how are you?
Say it again.
எப்படி இருக்கிறீங்க?
Epoli. Ringa.
இருக்கிறீங்க. <laughs> ஓகே. You வணக்கம் யாழ்ப்பாணம்.
Vanakkam Yalparam.
Ah, super. You know Tamil?
No.
No. Okay. Okay, thank you so much. Okay. Okay, bye. இப்போ அந்த வெளிநாட்டாரோட காய்ச்சி நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக காய்ச்சி நல்லா இருந்துச்சு. கடைசி எங்களோட சேனலையும் கேட்டு அவையிலே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம்னு சொல்லி போட்டு சரி அப்படியே இங்கே இடத்தையும் காட்டி கொள்றோம். இங்கால பாருங்க, இந்த பீச்சுக்கு அடையாளமாக ஒரு போட். இந்த போட்லேயே வந்து ஒரு சில அந்த கடல் உணவுகள் பாருங்க, போட்டில் போய் தானே பிடிக்கிறது. இந்த கடல் உணவுகளை பார்த்தீங்கன்னா வச்சிருக்கணும். உங்களுக்கு தேவையான சொன்ன உடனே சமைச்சு தரக்கூடிய மாதிரி இங்கே அடுப்புகள் எல்லாமே செட் பண்ணி வச்சிருக்கணும் பாருங்க. எப்படியெல்லாம் யோசிக்கணும் பாருங்க. அப்படிங்கிற பாருங்க அப்படியே. இது சாண்ட் பீச் unawatuna ஸ்ரீலங்கான்னு சொல்லியிருக்கு. அப்படி நாங்கள் வெளியில் போய்க்கொள்வோம். இங்கால பாருங்க, நல்லா இருக்குது இந்த வியூ. பட் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்மோக் பண்ணுற அந்த இது நாங்கள் சில படங்கள்லாம் அதை பார்த்துருக்குறோம். அது வந்து எல்லா இடமும் வச்சிருக்கணும் பாருங்க. இங்கால இந்த இளநீர்கள் தொங்க விட்டு பாருங்க. இவ்வளோ நேரம் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு நாங்கள் இந்த பீச் வியூ, அதாவது ரோட்லேருந்து அப்படியே பீச்சுக்கு போய் இந்த வியூவை காட்டியிருப்பேன். உண்மையிலே எனக்கு முதல் அனுபவம் உண்மையிலே அவ்வளோத்துக்கு அழகாக இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து நேரம் தான் போல, நான் திடீர் பிளானில் வந்தது. நாங்கள் இங்கே வாரத பிளானே இல்லை. திடீரெண்டு பிளான் பண்ணி திடீர்னு அப்படியே வலிக்கிட்டு வந்தது தான். அதால் கொஞ்சம் பிந்திட்டு அப்படி இல்லைன்னு சொன்னால் நாங்கள் இன்னுமே வேலைக்கு வந்திருந்தோம்னு சொன்னால் வடிவா அவங்களுக்கு எல்லாமே வடிவாக காட்டி கொள்ளக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். என்ன செய்யுது பார்ப்போம். பிற ஒரு சந்தர்ப்பத்தில் கட்டாயம் வரணும் இந்த இடத்துக்கு வந்து. இப்படி நேரத்துக்கு வந்து பீச் இருக்குது, அங்கே ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது, சாப்பிட்டு அப்படி இனிதான் சாப்பிட போகிறோம் நாங்கள். அது அடுத்த பிரச்சனை. இனிமேல் சாப்பிடல நாங்கள், இதான் சாப்பிடணும். இலங்கையில் இப்படி ஒரு இடமா, அதுவும் இலங்கைக்குள்ளே ஒரு வெளிநாடுன்னு சொல்லலாம். குட்டி ஒரு தாய்லாந்துக்கு போன மாதிரி ஃபீல். அவ்வளோத்துக்கு நிறைய கடைகள், அவ்வளோத்துக்கு இந்த அழகான ரெஸ்டாரண்ட்டுகள், ஃபுல்லாகவே வெளிநாட்டு மக்கள், அதாவது வெள்ளைக்காரர்கள், அவ்வளோத்துக்கு அழகாக இருந்துச்சு. கண்டிப்பாக இலங்கை வாராக்கள் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. அவ்வளோத்துக்கு பிடிக்குமா சொல்லி நான் கேரண்டி பண்ணுறேன் உங்களுக்கு. இல்லை, எனக்கு அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு. அவ்வளோத்துக்கு அழகான இடம் உண்டு. கட்டாயம் மிஸ் பண்ணிடாதீங்க, வந்து பாருங்க. unawatuna பீச்சை நடிச்சிங்கன்னு சொன்னாலே வரும் காலியில் போய்க்கவங்களும் இந்த வியூவை காட்டி கொண்டு வர பாருங்க. இல்லை இந்த வாகனத்தில் பயணம் செய்ய அப்படி இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு வெளிநாடு வந்த ஃபீல் தான்.
அந்த கடையில் பூட்டிட்டான், நாங்கள் வந்து நேரம் பிழைச்சிச்சு, அதான் பெரிய பிரச்சனை.
அதான் நாங்கள்
இந்தா இங்கே பாருங்க, அப்படியே இதுகளை பார்க்க ஒரு வெளிநாட்டின் அனுபவம் தான் வருதுன்னு அப்படியே.
இவங்களா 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 இவங்க இல்லை, வீடியோ எடுக்கிறாங்கன்னு சொல்கிறோம்.
ஓகே ஓகே, அப்படிங்க இங்கே பாருங்க. இதை நான் நிறைய உங்களை காட்டிடுவேன். இந்த போய்க்கு இந்த வியூ சும்மா காட்டி கொள்கிறேன் பாருங்க. ஆனால் நிறைய கடையில் பூட்டியாச்சு. மற்றது நான் உண்மையிலேயே நான் இது பார்த்து வச்சு வரையில சஹானான்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் தான் வந்து நாங்கள் நாங்கள் இதை பார்த்து பிளான் பண்ணி வரையில எதேச்சியாக வந்து நாங்கள். அப்படியே இந்த இடத்துல பாருங்க, இங்கே வந்து ஜூஸுக்குன்னு சொல்லி தண்ணி ஸ்பாட் இருக்கு. இங்கே வந்து டீக்கு பாருங்க. அப்படியே மெயினாக அங்கால வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை எல்லாமே கூட அந்த கடற்கரையோட சேர்ந்த மாதிரி தான் இந்த ரெஸ்டாரண்ட்டுகள் எல்லாமே இருக்குது பாருங்க. அப்படி இருந்தா ஆமாம், இது வேறு லெவலுக்கு மழையும் பெய்யுது பாருங்க. அப்படியே இந்த முன்னுக்கு அந்த வியூவை பாருங்க, அப்படியே அவ்வளோத்துக்கு அழகா இருக்குது. மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. அப்படியே அங்கால அலை கடல் பாருங்க, இந்த அலை சத்தத்தோட. அப்படி இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே ரெஸ்டாரண்ட் இந்த ஆட்கள் எல்லாமே வந்து சாப்பிட்டு கொண்டீங்க பாருங்க. சரி, இப்போ நாங்கள் அப்படியே எல்லாம் பீச் எல்லாமே பார்த்துட்டு அடுத்தது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சாப்பிட வந்து நாங்கள் எதேச்சியாக தான் வந்து நாங்கள் அந்த கண் ரெஸ்டாரண்ட் பேரை பார்த்தீங்கன்னு சொன்னால் சஹானா ரெஸ்டாரண்ட். என்ன ப்ரோ சும்மா விட்டுறாங்க என்ன எதேச்சியா?
ஏன் சகானாண்டோன்னு ஒரு
அதான்
புள்ள என்ன பேர்?
யாரு பேரு? அட ஓ
இல்லை, நாங்கள் எதாச்சும் தானே விட்டுறாங்க. நாங்கள் பிளான் பண்ணி வரவே இல்லை.
அப்போ வருங்காலத்தில் அப்படி ஒரு நீங்களும் ஒரு ஹோட்டல் ஒன்று திறப்பீங்க தானே?
திறப்ப திறப்ப காலம் இருக்கு.
ஏன் சகானாக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
மகள் மகளோட பேர்.
மகளே சகானாவா?
ஓ அதான் நான் சொன்னேன், எதாச்சும் தான் வந்து நான்.
பிறகு என்ன வாழ்த்துக்களா?
சரி, எங்களோட வந்து இங்கே அண்ணா நிற்கிறாங்க. வணக்கம் அண்ணாண்ட பேர்?
வணக்கம் வணக்கம். கேடி பாரதி.
ஓகே, அண்ணா யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் என்னென்ன? ஓகே, மேடம் இந்தியா ஜெஸ்ஸி என்ன நிற்கிறார். இப்போ நாங்கள் சாப்பிட வந்தோம், யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் என்ன?
நானும் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்.
ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் நாங்கள் இது வந்து ஹைலேண்டுன்னு சொல்லி ஒரு பிராண்ட் ஒன்று பால் இது இருக்குது, பால் போத்தல். அது வந்து வேறு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து அதை தான் ஓட பண்ணினாங்க. அது வந்து இது என்ன பேர், ருவீனான்னு சொல்லி வேற ஒரு பிராண்ட் ஒன்று.
ருவீனா.
என்ன ரெண்டு நேரத்தில் நாங்கள் குடிச்சு பார்த்துட்டு வேண்டாம் மட்டும் எடுப்போம். என்ன இது ஒரு சீனி தண்ணி கழனி தண்ணி. ஹைலாண்டில் ஒரு டேஸ்ட் ஒன்று இருக்கும். இது வந்து அந்த டேஸ்ட் இல்லை. அதுன்ற ஒரு பத்து வீதம் இருபது வீதம்னா நான் சொல்லுவேன், அதை தவிர அவ்வளோத்துக்கு இல்லை. ஆனால் அதை ட்ரை பண்ணி பாருங்க. ஹைலாண்டு இங்கே கிடைச்சிச்சுன்னு சொன்னால் ட்ரை பண்ணி பாருங்க. கொழம்புல வர ஒரு இடங்கள்ல இருக்குது. நான் குடிச்சிருக்கேன், ரெண்டே கூட குடிச்சேன் அப்படியே. ஆனால் இங்கே வந்து இது அந்த டேஸ்ட் இல்லை. சரி, இப்போ வந்து நாங்கள் கொத்து எடுத்துனாங்க, மற்றது நாசி புறாங்க எடுத்துனாங்க. சேவனி தான் சாப்பிட்றோம். அப்படியே அப்படியே சாப்பிட்டு வாரோம். சரி, மற்றது இங்கே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்குது. தாய் ரைஸ்ன்னு சொல்லி ஓட பண்ணாங்க, நல்லா இருக்கும்னு சொல்லிச்சுன்னா இப்போ பச்சை கலரில் வந்து இருக்குது. இப்போ முதல்ல அப்படியே ஒரு இது சாப்பிட போகிறோம். இதுக்கு என்ன ஒரு இறால் சீ ஃபுட் தான் எடுத்துனாங்க. சாடுவா என்ன மாதிரி இருக்குன்னு
எப்படி நல்லா இருக்கா?
வாரம்.
மின் போட்டிருக்கான். மின்டா
மிண்டில் ஏதோ இலைன்ற ஒரு ஃப்ளேவர் வருது. ஆனால் கிட்டத்தட்ட ஃப்ரைட் ரைஸ் மாதிரி தான், ஒரு வித்தியாசம் பெருசாக இல்லை. சாதம் உரைப்பு கொஞ்சம் வருது, டேஸ்ட் பிடிபடுது இல்லை உடனே. எல்லாம் சாப்பிடுதுன்னா இது இந்த கேப்சிகம், இந்த கேப்சிகம் எல்லாம் போடுவாங்க, இந்த குடமிளகாம அது எல்லாம் போட்டுருக்கு. மற்றது கொத்து சாப்பிட்னா கொத்து பரவாயில்லை, அது களியாக இருக்குது, அவ்வளோத்துக்கு ஓகே இல்லை. நாசி கொஞ்சம் ஓகே இருக்குது. வந்தீங்கன்னா நாசி அதில் எடுத்துவோம், உரைப்பு காணாது.
உழைப்பு காணாது.
மற்றது சிக்கன் பீஸ் எல்லாம் இந்த அப்படியே கட்டுப்பாடு மாதிரி கிடக்கு. ஓகே, அப்படி சாப்பிட்டு வரோம். அப்படிங்கிற கடலுக்கு வந்து நாங்கள் பாருங்க, இந்த படிக்கட்டுலாம் போட்டு கிடக்கு. மற்ற வந்து என்னடா அது வெளிச்சமாக கிடக்குன்னு பார்த்தா லைட் போட்டிருக்கு. நம்ம என்ன மழை பெய்யுதுந்தா இங்கே லைட் போட்டிருக்கு நம்ம பாருங்க. இங்கால பாருங்க, அப்படியே மரத்துக்குள்ள லைட் எல்லாம் போட்டு கிடக்கு. மற்ற அங்கால வந்து டிஜே பாட்டு நடக்குது என்ன,
எல்லாரும் ஆடுறா, கேர்ள்ஸ்லேருந்து பாய்ஸ் எல்லாம் ஆடுறா.
அதான் கேர்ள்ஸ் பாய்ஸ்ன்னு சொல்லி ஃபன் தானே. அது நாங்கள் எடுக்கல வீடியோ அங்கால என்ன அந்த ப்ரைவேசிக்கான நாங்கள் எடுக்கல, வித்தியாசமாக இருக்கு.
பிரவேசியா வேண்டாம்.
சரி வாங்க போவோம். நான் மற்றது இங்கெல்லாம் வந்து பாருங்க, இந்த ஃப்ரிட்ஜுக்கு ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்குது, ஒரியோ பேஷன் ஃப்ரூட் அப்படியே ஒவ்வொரு கலர்ஸில் இருக்குது. கருப்பாக இருந்துச்சு, என்னடான்னு பார்த்தா சார்கோல் ஒன்று கிடக்கு, கறியில் ஐஸ்கிரீம் பாருங்க. வேறு இந்த டிராகன் ஃப்ரூட் ஜோக்கர் அது இதுன்னு சொல்லி இதெல்லாம் ஓகே, இது கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் அந்த கறியில் ப்ரோ இங்கே வாங்க, இது என்ன தெரியுமா?
ஆ ஆ
கறி
சாக்கோல்.
சார்கோல்ட கறி தானே, அது ஐஸ்கிரீம் ஒன்று வேணுங்க, டேஸ்ட் பார்ப்போம்.
ஓ அப்போ ஒன்று வேணுங்க சார், டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
அதான் இதான் சொல்றது, கையை கட்டினது வாய் கட்டினது தான்.
வாய் கட்டல.
தான் கை கையை கட்டிட்டு வாய் கட்டல. கடை பூட்டிட்டு அவனை
அது எந்த கம்பெனின்றே தெரியாமல் இருக்கு.
கொம்மனி தெரியும், அந்த குடிச்சு பார்க்கணுன்ற ஆசை ஆர்வமா இருக்குல்ல.
நீங்கள் யாராவது குடிச்சதா கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சு கொள்ளும்.
சார்கோல்டா கறி, கறி இல்லாத ஐஸ்கிரீம், சிரட்டை கறி என்ன என்னன்னு தெரியல.
சரி,
என்ன அந்த கலருக்காண்டி இப்படி பேர் வச்சுச்சு நம்மோ, இல்லாட்டி அது டேஸ்டே எப்படி இருக்குமோ.
என்ன மாதிரி உடைப்போம்.
உடச்சு பூட்டி போடணும், உடச்சு தான் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். பார்ப்போமே, ஒரு சந்தோஷம் கட்டாயம் பாருன்னு சொன்னால் அந்த கடைக்கு வந்து இந்த சார்கோல் ஐஸ்கிரீம் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் என்ன. ம் சரி, இப்படி போவோம். சரி, நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில் unawatuna என்ற இடத்துக்கு வந்து பீச் எல்லாம் பார்த்து நாங்கள் பீச் உண்மையிலேயே நாங்கள் கொஞ்சம் பகல் நேரம் வந்து நாங்கள் வடிவாக காட்டிட்டோம். நாங்கள் வந்து நேரம் பிள்ளை உண்மையிலேயே நாங்கள் திடீர் பிளானில் வந்து நாங்கள் வந்ததால் நிறைய இடங்கள் பார்க்க முடியாத போட்டு இருந்தாலுமே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு காட்டியிருப்போம். நீங்களும் பார்த்துருப்பீங்க என்ன மாதிரி சொல்லி கட்டாயம் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். மற்றது இங்கே சாப்பாடு வந்து எனக்கு பெருசாக தனிப்பட்ட ரீதியாக பிடிக்கல. கடைசி அடுத்து அந்த பச்சை கலர்ல இருந்துச்சு, அது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அந்த நாசி குராங்க மட்டும் தான் ஓகே, அதுவும் ஓரளவுக்கு ஓகேன்னு தான் சொல்லுவேன். வேணும்னு சொன்னால் நீங்கள் வேறு கடையை சூஸ் பண்ணி சாப்பிட்டு போகலாம், இல்லாட்டி இங்கே வந்து சாப்பிட போறீங்களா சாப்பிட்டு பார்த்துக்கொள்ளலாம். நான் எனக்கு கடையில் வியாபாரத்தை குழப்பையில். சரி ஓகே, அவ்வளோ தான். நான் வீடியோ முடிஞ்சு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கேஎஸ் அங்கே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, see you, tata, bye bye.